விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தற்போதைய காலகட்டத்தை பொறுத்தவரை ஐம்பது அல்லது அறுபது வயது வரை வாழ்வதென்பது பாரிய சவாலாக காணப்படுகின்ற நிலையில் இந்தியாவின் ராஜஸ்தானில் உள்ள கிராம பகுதி ஒன்றில் வசிக்கும் மக்கள் நூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் வாழ்கின்ற செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகின்றன. ஆதி காலத்தில் ஆரோக்கியமாக வாழ்ந்த எம் முன்னோர்கள் நூறு ஆண்டுகளுக்கும் மேல் நோய் நொடியின்றி ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்தனர். ஆனால் தற்போது மனிதர்களின் ஆயுட்காலம் சராசரியாக அறுபது முதல் அறுபத்தைந்திற்கு இடைப்பட்ட ஆண்டுகள் என்று பல ஆய்வுகளின் முடிவுகள் சொல்கின்றன. இருபத்தோராம் நூற்றாண்டின் நாகரீகமும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் மக்களின் ஆரோக்கியம் மற்றும் ஆயுட்காலங்களில் அதிகளவான செல்வாக்கை செலுத்துகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த கிராம மக்கள் நூறு ஆண்டுகள் வரை வாழ்வது ஆச்சரியமாக பார்க்கப்படுகின்றது. இவர்களின் அதிக ஆயுளுக்கான காரணங்கள் என்னவென்று ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் பின்னணியில் உள்ள காரணங்கள் எல்லோரையும் வியப்பிற்குள்ளாக்கியிருந்தன. ராஜஸ்தானின் ஜுன்ஜுனு என்ற மக்களவை தொகுதியில் வாக்கெடுப்பிற்காக கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது இங்கு சுமார் ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு பேர் நூறு வயதிற்கும் மேற்பட்டவர்கள் என்பது தெரிய வந்தது. இந்த விடயம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டதோடு அதிகளவான மக்களின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த மக்கள் இவர்களுடைய உணவுகளில் சிறப்பு கவனம் செலுத்துவது இவர்களின் அதிக ஆயுளுக்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் பால், தயிர், மோர் மற்றும் பல வகைகள் போன்ற போஷாக்கான உணவுகளை தினமும் தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்கின்றனர். இவற்றையெல்லாம் அவர்கள் தாங்களாகவே உற்பத்தி செய்து உண்டு வருகின்றனர். ஜுன்ஜுனு பகுதி மக்கள் தங்கள் உணவில் கரடு முரடான தானியங்களை சேர்த்துக் கொள்கின்றார்கள். இவர்கள் உண்ணுகின்ற ரொட்டிகள் கோதுமையில் இருந்து தயாரிக்கப்படுவதில்லை. மாறாக ஜோவர், திணை, அந்துப்பூச்சி, மூங்கில் போன்றவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இது தவிர இவர்கள் தங்களது உடலை வருத்தி வேலை செய்கின்றனர். வாகனங்களுக்கு பதிலாக நடந்து செல்வதையே இவர்கள் அதிகமாக விரும்புகின்றனர். இது தவிர கொதித்தாரிய நீரை மாத்திரமே இவர்கள் அருந்துகின்றனர். இது போன்ற காரணங்களுக்காக இந்த மக்கள் நூறு வருடங்களுக்கும் மேலாக வாழ்ந்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.